மாத்தூரில்பனங்காட்டுப்படைகட்சிசார்பில் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா. காமராஜர் சிலைக்கு தொழிலதிபர் SR Ranganathan, தலைவர் சந்தோஷ்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பனங்காட்டு படைக்கட்சி சார்பில் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாத்தூர் பேருந்து நிலையம் அருகில் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா மாவட்ட செயலாளர் விக்ரம் தலைமையில் பொருளாளர் கருணாகரன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் காளிதாஸ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் தொழில் அதிபருமான SR Ranganathan, மன்ற தலைவர் சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார். முன்னதாக காமராஜர் சிலைக்கு ரோஜா பூ மாலை பெரிய அளவில் தயாரிக்கப்பட்டு கிரேன் மூலம் திருவண்ணாமலை தர்மபுரி மெயின் ரோட்டில் இருந்து இளைஞர்கள் மேளதாளத்துடன் பட்டாசு வெடித்து மாலை கொண்டு வரப்பட்டு நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் தொழிலதிபர் SR Ranganathan, ஊராட்சி மன்ற தலைவர் சந்தோஷ்குமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மு.க. கவுண்டனூர், பாமக குமார், ஒட்டப்பட்டி ஆனந்தன், சாணிப்பட்டி குமார், செல்வம், கோடிபதி மணி உள்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.